அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று நமக்கு பிப்ரவரி மாதத்தின் பதினேழாம் தேதி மாசி மாதத்தின் ஐந்தாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை நாளாக இருக்குது. மேலும் இன்னைக்கு மகத்தான மாசி அமாவாசையும் வந்து இருக்குது. இந்த அமாவாசை திதியானது நேற்று மாலை ஆறு மணி இருபத்தேழு நிமிஷம் அப்படிங்கும்போதே தொடங்கிடுச்சு. இது இன்று மாலை ஆறு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மேலும் இன்று நமக்கு சூரிய கிரகணமும் வந்து இருக்குது. இந்த சூரிய கிரகணம் மதியம் மூணு மணி இருபத்தாறு நிமிஷத்துக்கு தொடங்கி இரவு ஏழு மணி ஐம்பத்தேழு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இது இந்தியாவில் வந்து தெரியாது. இருந்தாலும் சூரிய கிரகணம் நடக்குது அப்படின்னா நம்ம வீட்டில் பேசிக்காக என்னென்னவெல்லாம் ஃபாலோ பண்ணணுமோ அதெல்லாம் வந்து பண்ணுறது அப்படிங்கிறது தான் நல்லது. ஏற்கனவே இது குறித்து தனி பதிவு ஒன்று நான் போட்டிருக்கிறேன். மேலும் கிரகண நேரத்தில் சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு முருகன் மந்திரம் குறித்தும் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதை நீங்கள் அந்த நேரத்தில் சொன்னீங்க அப்படிங்கும்போது எந்த ஒரு தோஷமும் துன்பமும் உங்களை நெருங்காது அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த செவ்வாய்க்கிழமை நாளோடு சேர்ந்திருக்கக்கூடிய அமாவாசை நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வீடியோக்கள் வந்து இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டும் இருக்குது. இல்லைன்னா நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிங்கன்னா நான் ரீசெண்டாக போட்ட வீடியோஸ்லாம் வரும். அதை நீங்கள் பார்த்து கூட எது முடியுமோ அதை வந்து செய்யலாம். அதாவது எதுவும் செய்யாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது செஞ்சோம் அப்படின்னா வந்து நமக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது நிச்சயம். இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மதியம் மூணு மணி இருபத்தாறு நிமிஷத்துலேருந்து இரவு ஏழு மணி ஐம்பத்தேழு நிமிஷம் வரைக்கும் சூரிய கிரகணம் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? அப்போ அந்த கிரகண நேரத்தில், அதாவது அந்த கிரகணம் தொடங்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீட்டு நிலைவாசலை நான் சொல்லக்கூடியதை மட்டும் நீங்கள் வச்சிட்டிங்க அப்படிங்கும்போது கிரக பாதிப்புகள் எதுவுமே வந்து நமக்கு ஏற்படாது. மேலும் எந்த ஒரு தீய சக்திகளும் நம்ம வீட்டை வந்து நெருங்காது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஒரு பரிகாரத்தை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாங்க. நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். சரி, அது என்ன பொருள், அதை எப்படி வைக்கணும் அப்படின்னு வந்து பார்த்துடலாம். அதாவது ஒரு பிளேட்டு வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா மண்ணகல் காலியானது கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்போது அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம சில பொருட்கள் வந்து போட போகிறோம். முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு தான். அமாவாசை நாளில் கல்லுப்பு வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் அற்புதமான பலனை வந்து கொடுத்துரும். ஏற்கனவே இந்த நாளில் கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வச்சு செய்ய வேண்டிய கஷ்டம் தரக்கூடிய பரிகாரம் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். நீங்கள் அதையும் கூட பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து செய்யுங்க. ஏன்னா இன்றைக்கி செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை நாளில் நம்ம கல்லுப்பு பரிகாரம் செய்கிறது விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். சரிங்களா? சரி, அதை பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு. இது வந்து நம்ம சமையல் அறையில் இருக்கிறதையும் எடுத்துக்கலாம். இல்லை புதுசாக ஒரு பேக்கெட் வச்சுருக்கிங்கன்னா அதிலிருந்தும் கூட எடுத்துக்கலாம். உப்பு எடுக்கும்போது உங்கள் வலது கையால் எடுத்து அழுத்தம் கொடுத்து பிடிச்சு அதன் பிறகு அந்த ம மண்ணகல்ல வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து எண்ணி நாலே நாலு மிளகு வந்துட்டு வைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய மிளகே வைங்க. உங்களுக்கே தெரியும் இல்லையா, செவ்வாய்க்கிழமை நாளில் மிளகு வச்சு நம்மளுடைய சேனலில் பரிகாரம் சொல்கிறது வழக்கம்ன்ட்டு. இந்த நாலு மிளகு ஏன் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்கு திசைகள்லேருந்தும் நமக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். சரிங்களா? இப்போது நாலு மிளகையும் ஒன்று ஒன்றா பொறுமையாக அந்த கல்லுப்பு மேலே வந்து வச்சுருங்க. அடுத்தது ஒரே ஒரு வரமிளகாய் வந்து எடுத்துக்கோங்க. சிவப்பு மிளகாய் இருக்குது இல்லையா, அது ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. காம்பு இருக்கிற மாதிரி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த மிளகாயை அந்த கல்லுப்புக்குள்ளார வானத்தை நோக்குன மாதிரி மேலே அந்த ஷார்ப்பான பகுதி இருக்கிற மாதிரி பார்த்து குத்தி வச்சுருங்க. அதாவது அந்த காம்பு இருக்கக்கூடிய பகுதி வந்து உப்புக்குள்ளே புதஞ்சிருக்கணும். அந்த ஷார்ப்பாக இருக்கும் இல்லையா, அது வந்து வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி வந்து பண்ணிடுங்க. அவ்வளோவே தான். ஒரு மண்ணகல்ல கல்லுப்பு போட்டுக்கிறோம், நாலு மிளகு வந்து வைக்கிறோம், நடுவில் வந்து சிவப்பு மிளகாய் வர மிளகாய் காஞ்சி போனதாக இருக்குது இல்லையா, அதை தான் எடுக்கணும். எடுத்துகிட்டு இப்படி வானத்தை பார்த்த மாதிரி குத்தி வச்சிடணும். இப்போ இதை நீங்கள் வீட்டுக்கு வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு நிலைவாசல் படிக்கிட்டு வச்சுருங்க. இல்லைன்னா கேட்டுக்கிட்ட கூட வைங்க, உங்களுடைய விருப்பம். இது வந்து அப்படியே இருக்கட்டும், இந்த நாள் முழுவதுமே கூட அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு நம்ம இதை டிஸ்போஸ் பண்ணோம் அப்படின்னா கூட போதும். சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா இரவு ஏழு மணி ஐம்பத்தேழு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அதுக்கு மேலே நம்ம இதை கொண்டு போய் அங்கேயும் இங்கேயும் கொட்டிகிட்டு இருக்க தேவையில்லை, அதை அப்படியே விட்டுருங்க. நாளைக்கு காலையில் எழுந்ததும் வேணால் இதை வந்து குப்பை வண்டி வந்துச்சு அப்படிங்கும்போது அங்கே நீங்கள் டஸ்ட்பினில் போட்டு அப்படி வந்து டிஸ்போஸ் பண்ணிடலாம். இல்லைன்னா அப்படி எடுத்துகிட்டு போயிட்டு எங்கேயாவது தூக்கி போட்டுடலாம். இந்த மண்ணகலை மறுபடியும் பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறுபடியும் இதை கழுவிட்டு ஏதாவது எரிக்கும் பரிகாரம், இந்த மாதிரி நிலைவாசலில் வைக்க வேண்டிய பரிகாரம் அதுக்கு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் விளக்கேற்றுறதுக்கு வந்துட்டு பயன்படுத்தக்கூடாது. இந்த பரிகாரத்தில் நம்ம பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுமே பார்த்திங்கன்னா விசேஷமான தன்மை கொண்டது, விசேஷமான சக்தி கொண்டது அப்படின்னு சொல்லலாம். இது எந்த ஒரு துஷ்ட சக்திகளையுமே நம்ம வீட்டில் வந்து தங்க விடாது, வீட்டையே நெருங்க விடாது அப்படின்னே சொல்லலாம். கிரகண நேரத்தில் கெட்ட சக்திகளினுடைய ஆதிக்கம் வந்து அதிகம் இருக்கும்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இந்த சமயத்தில் கோவில்களும் திரைக்கதவெல்லாம் மூடி வச்சுருப்பாங்க இல்லையா, அதனால் நாம் இந்த மாதிரி ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யும்போது நம்மளையும் நம்ம வீட்டையும் காக்கக்கூடிய கவசமாக இந்த பொருட்கள் வந்து அமையும் அப்படின்னே சொல்லலாம். அவசியமாக இந்த நேரம் தொடங்கிறதுக்கு முன்னாடி ரெடி பண்ணி வச்சுட்டு நிலைவாசல் படியில் வச்சுருங்க. ஒருவேளை இந்த நேரம் ஸ்டார்ட் ஆகி ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து தான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, இரவு ஏழு மணி ஐம்பத்தேழு நிமிஷத்துக்குள்ளார நீங்கள் இதை வந்து வைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ரொம்ப ரொம்ப எளிமையான அதே சமயத்தில் சக்தி வாய்ந்த பரிகாரம், அவசியமாக செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.